ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SundarMoni lifestyle. இப்போ வந்து பிஸ்கட் சேலஞ்ச் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவன் பேர் விஷ்ணு, இவன் பேர் வந்து ராகவன். இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து பிஸ்கெட் இருக்குங்களா தட்டில், இப்போ வந்து சாப்பிட போகிறாங்க. யார் மொதல் சாப்பிட்றாங்க, கை வைக்காமல் சாப்பிட்ணும், யார் மொதல் சாப்பிட்றாங்க பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். One two three start. என்னடா என்னடா சாப்பிட முடியல, என்ன வாயில் விற்க கொட்டுக்கிற ராகவா? நல்லா சாப்பிடு வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யார் மொதல் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஹண்ட்ரட் ருபீஸ் தரோம். சாப்பிடுங்க. யார் சாப்பிட்றீங்க போனால் சிரிக்காமல் சாப்பிடுங்க. கீழெல்லாம் போடக்கூடாதுடா, கீழே போட்டால் வந்து அதையும் நீ தான் எடுத்து சாப்பிடணும். தண்ணி வேணும்னா குடிச்சிங்க, தண்ணி குடிக்கணும்னு சொல்ல, தண்ணி வேணும்னா குடிச்சிங்க.
இப்போ இந்த கேஸ்
பட் கீழே இருந்துச்சுன்னா நான் எடுத்து போடுவேன், அதையும் நீங்கள் தான் சாப்பிடணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஸ்கெட் தான் சாப்பிட்டாங்க, அவங்க சாப்பிட முடியல.
மாறி போகுது.
ஏன்னா இது வந்து பத்து ரூபா பிஸ்கெட் தான், ஆளுக்கு பத்து ரூபா பிஸ்கெட் தான். ஆனால் வந்து அவங்களால ரெண்டு பிஸ்கெட்டே சாப்பிட முடியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சேலஞ்ச் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்கேன்.
எருமைன்னு சொல்லி போச்சு.
ஓகேங்களா? வின் யார் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ரெண்டு சொல்லி போச்சா ஜெயிலில் நிறுத்தாங்க. அதுங்காட்டி அது போச்சு.
சாப்பிட்றா சாப்பிட்றா மணியா இல்லை ராகவனா, விஷ்ணுவா இல்லை ராகவனா, யார் முதல் சாப்பிட்றாங்க பார்க்கலாம். சிரிக்காதடா, சாப்பிட்றா. என்ன பாதி பிஸ்கெட் பாதி பிஸ்கெட் சாப்பிட்டு பாதி பிஸ்கெட் போட்டுன்னு இருக்கான். ஃபுல்லாக சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிட்டாதான் வின்னு.
யாரா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா
குசு பையா மூஞ்சாண்ட போய் விட்டு வரான்.
ஹலோ, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஓகேங்களா. அந்த வீடியோவில் வந்து சவுண்ட் அதிகமாக வரலன்னு சொன்னீங்க ஓகேவா. சரி, அதனால் கொஞ்சம் சவுண்டாக பேசலாம்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். இந்த வீடியோவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேல் மேலே வீடியோ போட்டுட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
பாருங்கள் ஒரு ஒரு வீடியோ. இப்போ சாப்பிட்டு இருக்காங்க, எப்படி யார் முதல்ல பார்க்கலாம். சாப்பிட்றா. வந்து ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பிஸ்கட் இருக்குதுடா. அப்படியே வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு பிஸ்கட் இருக்குது. விஷ்ணுவா ராகவனா? ஒன் ஃபார்ட்டி த்ரீயா இல்லை என்னது பேர் என்னது?
யாருடா காலியாச்சா? மணி நின்று மணி காலி காலியாது.
ஜீரோ த்ரீயா?
யாருடா காலியாது?
ஒன் ஜீரோ த்ரீ ஆ ஜீரோ த்ரீயா? ஆ
ரெண்டு பேரும் வச்சுட்டாங்க.
சாப்பிடு
நான் இங்கே தான்டா. ஐயோ, ஆறா மாதிரியே கூட மெல்லுத. ஏய் மல்லடா.
மாட்டை மாட்டி.
சாப்பிடு சாப்பிடு. ராகவன் விஷ்ணு ரெண்டு பேரும் இப்போ பிஸ்கெட் சாப்பிட்ருக்காங்க. முடிகிற ஸ்டேஜ் வந்துச்சு. யார் முதல்ல சாப்பிட்றாங்க வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
நேரா அது நான் போகலப்பா சாமி.
தண்ணி வேணும்னா குடிச்சிருங்க, தண்ணி குடிச்சிருங்கடா. தண்ணி குடிக்கலாம்னு சொல்ல சொம்புல இருக்குது, தண்ணி குடிச்சிருங்க.
வந்து இவன் வருவான் போல இருக்குது.
இப்போ யார் ஃபஸ்ட்டு?
தண்ணி மட்டும்
இப்போ வந்து நம்ம விஷ்ணு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஸ்கெட் ஒன்றா போட்டு வாயில கடிச்சிட்டு இருக்காரு பாருங்க.
யார் first win of the match பார்ப்போம். கீழே வைக்கக்கூடாது, விழுந்துச்சுன்னா நீ தான் சாப்பிடணும். ஆனால் பிஸ்கெட் ஒன்று விடாமல் சாப்பிடணும், அப்போ தான் வின்னு. ஓகேவா? சாப்பிட்ற முடிகிற ஸ்டேஜ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ யார் முதல்ல சாப்பிட்டு வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? விஷ்ணுவா இல்லை ராகவானா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார்? ஃபஸ்ட்டு யார்?
மணி மாமா, மணி மாமா, மணி மாமா, மணி மாமா.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பிஸ்கெட் சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ யார் கிளியராக சாப்பிட்ருக்காங்க அவங்க தான் ஃபஸ்ட்டு வின்னரு. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஆனால் எங்கே தட்டு பாருங்கள் கொஞ்சம். ஓகேங்களா?
இது விஷ்ணு சாப்பிட்டது.
இது விஷ்ணு சாப்பிட்டது, இது ஒன்றுமே இடியாது. இங்கே பாருங்கள், இது வந்து ராகவன் சாப்பிட்டது. இது வந்து சரியாக வந்து சாப்பிடல, இது வந்து ஒத்துக்கப்படாது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் யாருன்னா நம்ம விஷ்ணு. அவன் தான் ஜெயிச்சிட்டான். கை கொடுப்பான். இவனுக்கு தான் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதே போல் நான் நிறைய வீடியோ நாங்கள் போடுவோம், பாருங்கள். சேலஞ்ச் வீடியோவும் போடுவோம், குக்கிங் வீடியோ போடுவோம், எல்லாம் போடுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதே மாதிரி என்ன சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you friends.